கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வார்த்தை உபாகமம் ஐந்து பதினாறு. உன் தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. Deuteronomy five sixteen. Honor your father and your mother as the Lord your God has commanded you, that your days may be long and that it may be well with you in the land which the Lord your God is giving you என்று வாசிக்கிறோம். ஆயுசு நாட்கள் பெருகவும் நன்றாக நலமாக வளமாக ஆசீர்வாதமாக சமாதானமாக நிறைவாக இருக்கவும் கர்த்தர் காட்டும் வழி வெளிச்சம்தான் இந்த வார்த்தை. இது பத்து கட்டளைகளிலே அடங்கிய ஒரு வார்த்தையாக இது இருக்கிறது. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது கட்டளையாக இருந்தாலும் பிள்ளைகளுடைய அன்பும் ஆதரவும் கீழ்ப்படிதலும் அர்ப்பணிப்பும் பாசமும் நற்பண்புகளும் இதிலே விளங்குகிறதை பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்பது நீடித்திருக்கக்கூடிய வாழ்வு, நன்றாயிருக்கக்கூடிய வாழ்வு என்பது தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிறதிலே இருக்கிறது என்பதை சொல்லி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.